கீரையை வச்சு தான் ஒரு தண்ணி சாறு வைக்க போகிறோம். இது எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். கீரையை நல்லா உருவி பழுப்பெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரைக்கு ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு தக்காளி நல்லா வதங்கிட்டு நான் அரிசி கலந்த தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அரிசியை கழுவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கழுவு கழுவிட்டு அடுத்ததை தண்ணியெல்லாம் அப்படியே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு நுணுக்கி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை இதை அரைச்சி போடணும். அரைச்சிட்டு இப்போ இந்த தேங்காய் ஜீரகம் அரைச்சதை அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த முருங்கைக்கீரையை அலசிட்டு இதில் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கீரையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான், அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே வந்ததுன்னா கீரை கசப்பாயிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். முருங்கைக்கீரை ஒத்துக்காதவங்க வெறும் அந்த ஜூஸை மட்டும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு சத்தான murungaikeerai thanni சாறு ரெடி. இதை அப்படியே சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். கீரை ஒத்துக்காதவங்க கீரையெல்லாம் எடுத்து வச்சுட்டு சூப்பாக வடிகட்டி குடிச்சிக்கலாம். சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.